ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினத்தில் சுயம்பாக தோன்றி அருள் பாலித்து வரும் ரி உலகநாயகி அம்மன் கோவில் வருடாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் யாக பூஜைகள், கோவில் கொடி ஸ்தம்பத்திற்கும் அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருப்பணி குழு செயலாளர் விவேகானந்தம், உறுப்பினர்கள் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தனர்.
திருநாவலூர் நன்தொண்டர் பதம் போற்றி, ஊனைமறு திருவாத ஊரார் திரு
ஓம் அனந்த குரவே நம, ஸ்ரீகண்ட குரவே நம, அம்பிகா குரவே நம, குஹ குரவே நம, புட்ட குரவே நம, பாத்திர குரவே நம, சதாராத்ய குரभ्यो நம. கௌரி மாயலானரக்தே கவரேர்வரேடாஜரட்வரே அட்டாபரேன சஹசிராட்சரா பரமேभ्यो மன்னே மகாதேவி நமோ நம. ध्वजस्तम्भदेवराजरूपण லோகநாரி அம்பிகா பிரதேவராய நம. மகாபிடேகம் திருடராமி.